Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. basket ஏதாச்சும் வேணும், இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இன்ஸ்டா ஐடி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3 ரோலில் வந்துட்டு இந்த basket வந்து போட போகிறேன். இது டார்க் கோல்டு. ஆல்ரெடி நான் வந்து ஒயர் கட் பண்ணி வச்சிட்டேன். 28 ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஒயருமே வந்துட்டு 9 ஸ்கேல் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன் 9 அடியில். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை வந்துட்டு நம்ம அடிபாகம் ஜாயின் பண்ணலாம். எப்படி அப்படின்னு நான் அடிபாகமுமே வந்துட்டு இந்த கோல்டு கலரில் தான் போட போகிறேன், டார்க் கோல்டில். அதுக்கப்புறம் தான் 4க்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு சைட்லேயும் கட்டியிருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த துண்டு ஒயரை வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஒயர் வந்துட்டு சிக்கு விலகாமல் ஈஸியாக வந்துட்டு நம்ம பின்ன முடியும். அடிபாகம் ஜாயின் பண்ணுறதுக்கு 9 அடி ஒயர் அந்த மாதிரி சரிசமமாக வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடித்து இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி நம்ம கம்மி பண்ணணும். இதை அரை அடி கம்மி பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அரை அடி ஒயர் வந்துட்டு வீணாகும். அதனால தான் அடிபாகம் போடுறப்ப இந்த மாதிரி அரை அடி கம்மி பண்ணி நம்ம அளந்துக்கணும். அந்த அரை அடியிலேருந்து கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்துகிட்டு இந்த ரெண்டாக மடித்த ஒயர் முடிகிறப்ப இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இப்போ மடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கிறது வந்து அளந்தது, ஃபஸ்ட்டு வந்து சைனிங்காக இருக்கிறது வந்து கட்டில் இருக்கிற ஒயர் அந்த மாதிரி வச்சுட்டு அந்த லூப்புக்கு மேலே இந்த லூப்பை மாட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு இந்த மாட்டி விட்ட இன்னொரு லூப்லேயும் வந்துட்டு பள்ளமாக இருக்கு இல்லையா அந்த லூப்பையும் மேலே எடுத்து அந்த லூப்புக்குள்ளே சொருகி விட்டுட்டு அந்த ஒயரை இழுத்து டைட் பண்ணிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட் வந்து போட்டாச்சு. இப்போ இதோட ஹைட் வந்து நம்ம செக் பண்ணணும். ஏற்றி தாத்தி இருந்துச்சுன்னா ஒரு சைடில் வந்து பத்தாமல் போயிடும். இப்போ அதிகமாக இருக்கிற ஒயர் எதுன்னு பார்த்துட்டு அதை நம்ம இப்படி இழுத்துக்கிட்டே வந்தோம்னா எந்த ஒயர்னு தெரிஞ்சிடும். கீழே இருக்கிற ஒயர் தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம லூஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு லூஸ் விட்டுட்டு மறுபடியும் நாட்டை வந்துட்டு டைட் பண்ணிடுங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டு நம்ம ஹைட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அரை அடி அளந்தோம் இல்லையா, அதுவும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். 15 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்கு கீழே வரக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 16 இருக்குது, நம்ம 15 வரைக்கும் தான் வைக்கணும். இப்போ அந்த லைட்டாக மட்டும் நம்ம லூஸ் கொடுத்து விட்டுட்டு மறுபடியும் டைட் வந்துட்டு பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி லூஸ் பண்ணி விட்டு டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் போடுறப்ப மட்டும் தான் இந்த மாதிரி பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 14 வரைக்கும் இருந்துச்சு. 15 அதுக்கு கீழே போகக்கூடாது, 15க்கு மேலே வந்துட்டு இருக்கலாம். இப்போ ஒரு ஒயர் வந்துட்டு ஜாயின் பண்ணியாச்சு. இந்த கட்டில் இருக்கிற இந்த ஒயரில் தான் மீதி 27 ஒயரையும் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணுறப்போ இதே மாதிரி சரிசமமாக வச்சு ரெண்டாக மடிச்சுட்டு அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணணும். இந்த ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஜாயின் பண்ணுறப்ப இதை வந்து ஃபாலோ பண்ணாமல் விட்டிங்க அப்படின்னா ஒரு சைடில் ஒயர் அதிகமாக இருக்கும், ஒரு சைடில் ஒயர் பத்தாமல் இருக்கும். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை அந்த ஒயருக்கு அடியில் வச்சிங்கன்னா ஒரு லூப் மாதிரி வரும். மறுபடியும் அந்த லூப்புக்கு மேலே ரெண்டாக மடிச்சோம் இல்லையா 9 அடி ஒயரை, அதை மாட்டி விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு அந்த பள்ளமாக இருக்கிற ஒயரை எடுத்து அந்த லூப்புக்குள்ளே சொருகி விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். டைட் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி இதையும் ஹைட் வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து சரிசமமாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்துட்டு மூணாவது ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். 9 அடி ஒயரை இந்த மாதிரி சரிசமமாக வச்சு மடிச்சுக்கணும்.
மடிச்சுட்டு அந்த கட்டில் இருக்கிற ஒயர் இப்படி லூப் மாதிரி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த லூப்புக்கு மேலே ரெண்டாக மடித்த ஒயரை மாட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சொருகி விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஹைட் வந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கரெக்டாக வந்துட்டு நம்மளுக்கு வந்திருக்கு. இதே மாதிரி தான் நம்ம எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணணும். 28 ஒயரையும் ஜாயின் பண்ணி ஹைட் வந்துட்டு நான் செக் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த சைடில் ஃபுல்லுமே வந்துட்டு நான் ஜாயின் பண்ணி ஹைட் வந்து செக் பண்ணிட்டேன். இப்போ இதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற ஒயரை பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஒயரை அளந்தும் நம்ம கட் பண்ணலாம். இப்படி இல்லைன்னா ரெண்டாக மடித்து இந்த நம்ம ஆல்ரெடி அரை அடி கம்மி பண்ணி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுக்கணும் இந்த மாதிரி. இதுக்கப்புறம் நம்ம மேலேயும் கீழேயும் எப்பவும் போல் வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். ஆனால் இதுதான் சென்ட்ரல் லைன் அப்படின்னு சொல்லி தெரியறதுக்காக நான் வந்து முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் நம்ம ஏன்னா வேறு கலரில் அடிபாகம் போடாததுனால அது ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மேலே எத்தனை லைன் போடுறோம் கீழே எத்தனை லைன் போடுறோன்றது தெரியாமல் போயிடும். அதனால் மறக்காமல் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி மொதல் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அளந்து அடுத்தடுத்து வந்துட்டு நம்ம அடிபாகம் வந்துட்டு போடணும். இப்படி அளந்துட்டு வந்துட்டு இந்த முடிகிற இடத்துல வச்சுட்டு இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி மடிச்சுக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக இப்போ கீழே இருக்கும், அளந்த ஒயர் வந்து சைனிங்காக மேலே இருக்கும். அந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒயர் அளந்தோம் இல்லையா, அதே அளவுக்கு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிடணும். இப்போ இது வந்துட்டு கரெக்டாக இருக்குது. லூஸாக இருந்துச்சுனாலும் டைட்டாக இருந்துச்சுனாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு அந்த ஹைட்டுக்கு வந்துட்டு வச்சிடணும். இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு ஈஸி தான் நம்மளுக்கு. ஏன்னா கட்டில் இருக்கிற ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற மேலே இருக்கிற ஒயரை வந்துட்டு நம்ம மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே சொருகி விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணணும். இதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லுமே போடணும். முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயரை வந்து கட் பண்ணணும். நம்ம இந்த லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இதோட நிறுத்தியிருக்கேன் பாருங்கள். 28 ஒயர்லேயும் வந்து பின்னியாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி
மேலே 5 லைனும் கீழே வந்துட்டு 6 லைனும் வந்துட்டு நம்ம போடணும். இப்போ இதுக்கு மேலேயும் வந்துட்டு நான் ஒரு லைன் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த முடிச்சுக்கு கீழே 5 மேலே 6 அந்த மாதிரி வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் 12 லைன் வந்துட்டு நம்மளுக்கு வரும். இந்த சுத்தெல்லாம் இல்லாத மாதிரி எடுத்துட்டு சிக்கு இல்லாத மாதிரி போடுங்க. அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக வரும். இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஒயரை வந்துட்டு நம்ம அளந்துக்கலாம். இந்த மாதிரி சரிசமமாக வச்சு அளந்துட்டு இந்த ஒயர் முடிகிறப்ப இதோட மடிச்சுக்கலாம். கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக இருக்கிற மாதிரி இப்படி லூப் மாதிரி வச்சுக்கணும். மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே எடுத்து சுற்றி எடுத்துகிட்டு வரணும். கட்டில் இருக்கிற ஒயர் மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ள விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ இந்த சைடில் பார்த்த மாதிரியே பக்கத்தில் இருக்கிற ஒயர் அளவுக்கு சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு டைம் வந்து அடிபாகம் ஜாயின் பண்ணுறப்பவும் அதே மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஜாயின் பண்ண ஒயர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒயரை லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ மறுபடியும் வந்துட்டு ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணி விடணும் ஒவ்வொரு லைன் ஆரம்பிக்கிறப்பவும். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை எப்பவும் போல் நம்ம வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மேலே போகுது இல்லையா, அந்த ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நாட் போடணும். இதே மாதிரி இந்த மூணாவது லைனையும் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஒயரை வச்சு நம்ம கட் பண்ணிடணும். 12 லைன் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அடிபாகம் ஃபுல்லுமே வந்துட்டு போட்டாச்சு. 12 லைன் 28க்கு 12. இந்த சென்டர் லைனுக்கு கீழே வந்துட்டு 6உம் மேலே வந்துட்டு 5உம் வந்து போட்டிருக்கேன். அந்த முடிச்சு வந்துட்டு நம்ம அவுத்து விட்டுறலாம். அடிபாகம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அவுக்கணும். இடையில அவுத்திங்க அப்படின்னா அந்த இது மாறிடும். இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். 1 2 3 4 அந்த மாதிரி 4 4 ஒயராக எடுத்துகிட்டு நீங்கள் என்ன கலர் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு ப்ளூ கலர் வந்துட்டு நல்லாயிருக்கு. டார்க்கு கோல்டுக்கு ப்ளூ நல்லாயிருக்கு. நான் ப்ளூ கலர் வந்துட்டு ஜாயின் பண்ணுறேன். மொதல் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அளந்து நம்ம இந்த மாதிரி சரிசமமாக வச்சு அளந்து மடிச்சுக்கணும். கீழே அடிபாகம் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் அதில் 28 ஒயரையும் வந்து நம்ம பின்னிருப்போம். இதில் 4 ஒயரோடு நம்ம வந்து நிறுத்திக்கணும். இப்போ இதே மாதிரி அந்த கோல்டு ஒயருக்கு ஈக்குவலாக அளந்துட்டு அந்த கோல்டு ஒயர் முடிகிறப்ப இந்த மாதிரி மடிச்சுக்கணும். கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் வந்துட்டு பள்ளமாக இருக்கிற மாதிரி அந்த ப்ளூ ஒயர் வந்து மடித்து வச்சுக்கணும். இப்படி லூப் மாதிரி வச்சுட்டு மேலே போகிற அந்த மொதல் ஒயரை இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ப்ளூ ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின அந்த கோல்டு ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ அடிபாகம் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ அதே மாதிரி மொதல் ஒயர் நம்ம மொதல் நாட் போட்டதும் அந்த அளந்த ஒயர் இருக்கு இல்லையா, அதே அளவுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். இதுலேயுமே வந்துட்டு நான் கோல்டு ஒயரை விட ப்ளூ ஒயர் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரி வைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது ப்ளூ ஒயரு. நான் லூஸாக இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி டைட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் வந்துட்டு மெஷர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு நான் வைக்க போகிறேன் ப்ளூ ஒயரு. இப்போ அடுத்த நாட்டு அதே மாதிரி ப்ளூ ஒயரை இப்படி லூப் மாதிரி மடிச்சுட்டு அடுத்த ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு அந்த சுற்றின ஒயரை லூப்பில் உள்ளே விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி மூணாவது நாட்டும் போடணும். லூப் மாதிரி வச்சுட்டு மூணாவது ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நாட் போடணும். இப்போ இதே மாதிரி நாலாவது ஒயர்லேயும் நம்ம வந்துட்டு போட போகிறோம். லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒயரையும் நீங்கள் வந்து அளந்துக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த நாலாவதாக நம்ம பின்னி முடித்தோம் இல்லையா, அந்த ஒயரை அளந்துக்கணும். ஃபஸ்ட்டு எப்படி ப்ளூ ஒயர் கொஞ்சம் அதிகமாக நம்ம விட்டு கட் பண்ணோமோ அதே மாதிரி கட் பண்ணுறப்பவும் கொஞ்சம் அதிகமாக விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதோடு வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா சைட்லேயும் 4க்கு ஒரு ஒயர் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இந்த ப்ளூ கலருக்கு பதிலாக நீங்கள் ஒவ்வொரு ஒயருமே வேறு வேறு கலரில் அந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா இதுக்குமே வந்துட்டு 4க்கு ஒரு ஒயர் வந்துட்டு ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடிபாகத்தில் எல்லா சைட்லேயும் அந்த மாதிரி வந்துட்டு பின்னிட்டேன். இதுதான் கார்னர் திருப்புறது. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பிளைன் not blue கலரில் வரும். ஏன்னா ரெண்டு சைட்லேயுமே ப்ளூ கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் 4க்கு 1. அதனால் ஃபஸ்ட் வந்துட்டு ஒரு ப்ளூ வரும். அதுக்கப்புறம் மொதல் ஒயர் ரெண்டாவது ஒயரையும் கோல்டில் வந்துட்டு நாட் போடணும். அப்புறம் மூணாவது ஒயரையும் நாலாவது ஒயரையும் எடுத்து ஒரு நாட் வந்து போடணும். இப்போ நான் இதில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல இருக்கிற கோல்டு ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு ரெண்டாவதாக இருக்கிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். இப்போ அதே மாதிரி பக்கத்தில் மூணாவது ஒயர் இருக்கு இல்லையா, மூணாவது ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு நாலாவது ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக நாட்டு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி தான் நார்மல் பாக்ஸ் நாட்டு போட்டுடணும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு. ப்ளூ கலரில் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு முதல்ல இருக்கிறத லூப் மாதிரி மடிக்கணும். ரெண்டாவதாக இருக்கிற ஒயரை வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி இதே மாதிரி மொதல் ஒரே ஒரு லைன் மட்டும் சுற்றி வந்துட்டு பாக்ஸ் நாட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து போட்டுடணும். இது போட்டதுக்கப்புறமே எல்லா ஒயரும் பெருக்கல் குறி மாதிரி கிராஸ் ஆகும். அதுக்கு மேலே வந்துட்டு கிராஸ் நாட்டில் வந்துட்டு நம்ம போடணும். ஃபஸ்ட்டு 1 2ஐயும் எடுத்து நம்ம ஒரு நாட் போட்டுடணும். ரெண்டாவது ஒயரையும் மூணாவது ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுடணும். அப்புறம் இந்த 4க்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அது என்ன கலரோ அதே கலரில் நாட் வந்துட்டு வரும். அந்த ஜாயின் பண்ண ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு முடிச்சு வந்துட்டு நம்ம போட்டுடணும். இப்போ இந்த கூடையை சுற்றியுமே இதே மாதிரி நீங்கள் பின்னிட்டு பின்னுங்க. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பின்னுறவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ 2 கோல்டு ஒரு ப்ளூ நாட்டு அந்த மாதிரி வந்துடும். இது ஃபுல்லுமே நான் போட்டுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் வந்து பெருக்கல் குறி மாதிரி பின்னிட்டு நான் காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நான் இந்த சைடில் கொஞ்சம் ஃபுல்லுமே போட்டிருக்கேன் பாருங்கள். மொதல் லைன் வந்துட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து போட்டாச்சு. ப்ளூ கலரில் ப்ளைன் not வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பெருக்கல் குறி மாதிரி கிராஸ் ஆகும். இந்த பெருக்கல் குறி மாதிரி கிராஸ் ஆகிற இடத்துல நம்ம நாட் போடணும். 1 by 1 நீங்கள் எடுக்கலாம். பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது ஒரு 2 ஒயர் 3 ஒயர் சேர்த்து கிராஸாக வந்துட்டு பின்னலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ இது ரெண்டுலேயும் வந்துட்டு பெருக்கல் குறி மாதிரி நான் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அந்த கோல்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு மடக்கணும். லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லையா, அதை தான் ஃபஸ்ட்டு மடக்கணும். இப்போ ரைட் சைடில் இருக்கிற ஒயரை அதுக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வரணும். அதாவது லெஃப்ட் சைடு ஒயரை வந்துட்டு லூப் மாதிரி மடிச்சுட்டு ரைட் சைடில் இருக்கிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்து போடணும். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேயே பெருக்கல் குறி மாதிரி கிராஸ் ஆகும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு ரைட் சைடில் இருக்கிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த முடிச்சு வந்துட்டு போடணும். இது போட்டதுக்கப்புறம் அந்த ப்ளூ ஒயர்லேயும் நம்ம பெருக்கல் குறி மாதிரி வரும். அங்கேயும் வந்துட்டு ஒரு நாட் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 நாட்டு வந்து கிராஸாக போட்டோம். அடுத்த ஒயர் எடுத்தோம் அப்படின்னா அதே மாதிரி 3 ஒயர் வந்து கிராஸ் ஆகும். இந்த ப்ளூவில் கீழே இருக்க கோல்டு 2 ஒயர்லேயும் மேலே அந்த ப்ளூ கலரோட சேர்த்தி 3 ஒயர் வந்துட்டு கிராஸாக நம்ம வந்துட்டு பின்னணும். இப்படி இந்த மாதிரி ஒரு 3 3 ஒயராகவோ 4 4 ஒயராகவோ நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்படி கிராஸாக போகிற ஒயரில் தான் வந்துட்டு பின்னணும். ஒரே சைடில் போகிற ஒயரில் வந்துட்டு நம்ம எடுத்து பின்னக்கூடாது. பெருக்கல் குறி மாதிரி அந்த இடத்துல கிராஸ் ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ ஒயரையும் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இதே மாதிரி முக்கோணம் மாதிரியுமே நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கரெக்டாக அந்த 5 ஒயர்னால் எல்லா ஒயரையும் எடுத்து கிராஸாக 5 5 ஒயராக வந்து பின்னணும். அப்படி இல்லைன்னா 4 4 ஒயர்னால் 4 4 ஒயர் அந்த மாதிரி பின்னணும். இப்போ நான் இதில் வந்துட்டு கரெக்டாக 1 2 3 4 ஒயர் மட்டுமே ஃபுல்லாக பின்னிட்டு கொஞ்சம் வந்தது நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் முக்கோணம் மாதிரி பின்னிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த கூடை ஃபுல்லுமே அதே மாதிரி தான் பின்னணும். நான் இதில் பாதி வரைக்கும் பின்னிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா 5 5 ஒயரு அந்த மாதிரி தான். இங்கேருந்து ஒரு 5 ஒயரு, அப்புறம் ஒரு 10 ஒயராக வந்து பின்னிட்டு இப்போ 5 ஒயராக வந்துட்டு நான் பின்னிட்டுருக்கேன். இதே மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ஒயர் எடுத்தால் கிராஸாக வந்துட்டு 5 ஒயர் அந்த மாதிரி தான் நான் பின்னிட்டு வந்திருக்கேன். இப்படி இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஈவன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த ப்ளூ ஒயரோடு விட்டுட்டு முக்கோணம் மாதிரி வந்துட்டு டைமண்ட் ஷேப் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பின்னிக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட்டாக வந்துட்டு ஒவ்வொரு ஒயர் வந்து ஸ்கிப் பண்ணுவோம். நான் 4 ஒயர் 4 ஒயர்னால் அந்த எத்தனை ஒயர் வந்துட்டு நீங்கள் கிராஸாக பின்னுறீங்களோ அப்படி பின்னுறப்போ உங்களுக்கு ஈவன் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்காது, ஈஸியாகவே நீங்கள் வந்து பின்னிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வந்துட்டு முடிச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த ஈவன் பண்ணுறது எப்படி அப்படின்றத வந்துட்டு நான் கொஞ்சம் தூரம் பின்னிட்டு இது ஃபுல்லுமே கவர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த இடத்துல கேப் மாதிரி வரும் இல்லையா, அப்போ காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமண்ட் மாதிரி முடிக்கிறதுக்கு இதோட பின்னி காமிச்சிருக்கேன். இந்த சைடில் வந்து காமிச்சோம் இல்லையா, இதை எப்படி ஈவன் பண்ணுறது அப்படின்றதுக்காக கொஞ்சம் நான் பின்னிட்டு விட்டுருக்கேன். இது சொருகிறப்ப இதே மாதிரி இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் கிராஸ் கிராஸாக வந்துட்டு நம்ம இப்படி சொருகிக்கலாம். அப்போ இது வந்து நல்ல முக்கோணம் மாதிரி டிசைனாக வந்துட்டு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் பின்ன வேண்டியதில் எனக்கு ஈவனாக தான் வந்துட்டு பின்னணும் அப்படின்னா இந்த சேஃப் இல்லாமல் இதில் வந்துட்டு ரவுண்டாக வந்துட்டு வர்ற மாதிரி நம்ம பின்னிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக வந்துட்டு நான் பின்னிருக்கேன். இப்போ இந்த சைடில் வந்துட்டு 5 5 ஒயர் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்துட்டு நம்ம பின்னணும். இப்போ இந்த சைடில் வந்துட்டு இப்படி கிராஸாக இப்படி வி ஷேஃபில் வந்துட்டு வரும். அப்போ வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ஒயராக ஸ்கிப் பண்ணணும். 5 வந்து பின்னணும் அப்படின்னா அதுக்கு அடுத்ததில் வந்துட்டு 4, அடுத்ததில் 3, அடுத்ததில் 2, அடுத்ததில் 1, அந்த மாதிரி ஒவ்வொரு ஒயராக விட்டு விட்டு நம்ம இந்த சைடில் பின்னிட்டு வந்தோம் அப்படின்னா அப்போது உங்களுக்கு இதோட ஈவன் ஆகிடும். கிராஸில் பின்னுறவங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஆனால் ஃபஸ்ட் டைம் பின்னுறப்ப நீங்கள் இந்த டைமண்ட் ஷேப் மாதிரியே வந்துட்டு முடிச்சுக்கோங்க.
இதில் வந்துட்டு 2 கோல்டு, ஒரு ப்ளூ, 2 கோல்டு அதோட முடிச்சிடணும். அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அந்த ப்ளூவில் வந்துட்டு பின்னக்கூடாது. கோல்டில் வந்துட்டு இதோட தான் பின்னணும். மேலே இருக்கிற ப்ளூவு கோல்டு அதை ரெண்டையுமே விட்டுருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கிற ஒயர் வந்து விட்டுருவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயராக விட்டுட்டே வந்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு ஈவன் ஆகிடும். இதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக ஈவன் பண்ணணும். அடுத்தது வந்து இதை மடித்து எப்படி சொருகிறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஈவன் பண்ணியிருக்கோம். கிராஸாக வந்துட்டு நாலாவதாக இருக்கிற ஒயரில் வந்துட்டு நம்ம சொருகணும். இப்போ ஈவன் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து 1 2 3 4 இந்த ப்ளூ நாட்டுக்கு கீழே இருக்கிற மிக்ஸ்டு not வந்துட்டு நாலாவதாக இருக்கிறது. அதுக்கு நேராக மேலே இருக்கிற இந்த 2 பெருக்கல் குறி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த 2 ஒயரையும் இந்த கீழே இருக்கிற அந்த நாலாவதாக இருக்கிற முடிச்சுக்குள்ளே தான் வந்துட்டு சொருகணும். இதை அப்படியே உள்ளே எப்படி சொருகி காமிக்கிறேன்னு பாருங்கள். கிராஸாக நாலாவது முடிச்சை வந்துட்டு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு நேராக மேலே இருக்கிற இந்த பெருக்கல் குறி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பெருக்கல் குறி மாதிரி இருக்கிற 2 ஒயரையுமே அந்த ஒரே முடிச்சுக்குள்ளே வந்து சொருகணும். இப்போ அந்த ப்ளைன் ப்ளூ நாட்டு, அதுக்கு கீழே இருக்கிற நாட்டு, அதுக்கு நேராக மேலே இருக்கிற இந்த 2 கோல்டு ஒயரையுமே வந்துட்டு சொருகி விட்டாச்சு. இப்போ அந்த ஒரு இதில் சொருகுனிங்கன்னா போதும், அதே லைனில் இருக்கிற அந்த லைன் ஃபுல்லுமே தான் சொருகணும். இந்த தான் இது நாலாவது லைனு, இதுக்குள்ளேயே தான் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம சொருகணும். பக்கத்தில் இருக்கிற எல்லா ஒயரையும் அதே மாதிரி எடுத்து அதுக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற நாட்டில் அப்படியே நம்ம லைனாக சொருகிட்டு வரணும். ஒரே ஒரு முடிச்சு மட்டும் நீங்கள் அது வந்து எந்த லைனு அப்படின்றத வந்து பார்த்துட்டு சொருகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே அதே லைனில் இருக்கிற பக்கத்து பக்கத்துட்டு, ஏன்னா கிராஸாக இருக்கிறனால பக்கத்து பக்கத்தில் ஒரு கேப் இருக்கும், அதுக்கப்புறம் நாட் இருக்கும், அந்த மாதிரி தான் வரும். அப்படியே நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக சொருகிக்கலாம். சொருகிக்கிட்டு இந்த இடத்துல கேப் இல்லாத மாதிரி டைட்டாக கீழே வரைக்கும் இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு லெஃப்ட் சைடில் போகிற ஒயரை லெஃப்ட் சைட்லேயும், ரைட் சைடில் போகிற ஒயரை ரைட் சைட்லேயும் இப்படி சொருகி விட்டுறணும். இதில் வந்து கிராஸ் ஒயர்னாவே ஒரு முடிச்சில் வந்துட்டு 2 ஒயர் வந்துட்டு நம்ம சொருகணும். இந்த மாதிரி 2 ஒயர் வந்துட்டு கிராஸ் ஆகும். இது ஃபுல்லுமே ஈவன் பண்ணி சொருகிட்டு அப்புறம் மடித்து நல்லா டைட்டாக வந்துட்டு சொருகிட்டு இந்த கூடையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். வயர் எல்லாமே சொருகிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் கூட சைஸ் வந்துட்டு வருது 3 ரோலில். இப்போ இது ஃபுல்லுமே சொருகிட்டு பார்க்கலாம். நான் ஃபுல்லாக வந்துட்டு சொருகி முடிச்சிட்டேன். இதோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 11 இன்ச் வந்து இருக்குது. 11க்கு 11 நீளம் எதுவோ அதுவே உயரமும் வந்துட்டு இருக்குது. நல்ல உயரம் இது. மடித்து ஃபுல்லாக வந்துட்டு நான் சொருகிட்டேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வந்துட்டு ஃபினிஷிங் வந்திருக்குன்னு. இந்த கேப் இருக்கு இல்லையா, அது தெரியாத அளவுக்கு வந்துட்டு கிராஸாக ஒயரை வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஃபுல்லாக சொருகி முடிச்சாச்சு. சொருகி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா ஒயரையும் வந்து ஒட்டி வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நீட்டாக வந்துட்டு இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் வந்துட்டு நான் சொல்கிறேன். என் கையில் வந்துட்டு நகம் இல்லை, நல்லா அழுத்தி சொருக முடியல பாருங்கள். இதனால நான் பெருவரலுக்கு மட்டும் வந்துட்டு டேப் வந்து சுற்றிக்கிட்டேன். அப்போது வந்து எனக்கு கை வந்துட்டு வலிக்கவே இல்லை, நகம்லாம் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். 2 விரலுக்கும் சுற்றி இருந்தேன், ஆனால் அது செட் ஆகலை. அதனால் பெருவிரல் மட்டும் சுற்றி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துட்டு சொருகிடலாம். கை வலியும் வந்துட்டு இருக்காது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.